சொல்லுங்கள்.
Welcome to Sri Pack Srinivasan. இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா ஒரு spices filling with sealing machine. இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, சீரகம், தானியம், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி சீல் பண்றதுக்கு பயன்படும். இது அதிகமாக யூஸ் பண்ற இடம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடை, ஏஜென்சி இந்த மாதிரி. ப்ளஸ் வந்து ஸ்நாக்ஸை வீட்லயே ரெடி பண்றது, இந்த கடுகு மிளகு சீரகத்தை வாங்கி ரீபேக் பண்ணி 5 ரூபா 10 ரூபான்னு அட்டையில அடிச்சு கொடுக்கறது, பிராண்டிங் கவர்ல போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரியானதுகளுக்கு எடை போட்டு ஃபில் பண்ணி சீல் பண்றதுக்கு பயன்படும். இதை பத்தி டீடைல்ஸ் வேணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கோங்க. இதை பத்தி ட்ரையல் எடுக்கணும் அப்படின்னா எங்களோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் பக்கத்துல ஸ்ரீராமபுரம் வந்து ட்ரையல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொழில் பண்றவங்க யாராவது இருந்தாலும், நண்பர்கள், ரிலேட்டிவ் யார் இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட பிசினஸை வந்து பிராண்டிங் பண்ணலாம், ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தலாம், சேல்ஸ் பண்ணலாம், சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா வகையான எங்ககிட்ட மிஷினரிஸுமே இருக்கு. ஃபுட் மிஷினரிஸ் பிளஸ் வந்து பேக்கிங் மிஷினரி இருக்கு. இந்த தொழில் பண்ற யாராவது இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக், ஷேர், கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோ போடுவதற்கு ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். எங்க ஃபேக்டரிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட வந்து செமி ஆட்டோமேட்டிக்ல இருந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் வரைக்கும் இருக்கு. ஒரு நாளைக்கு 1 டன்னுல இருந்து 5 டன் வரைக்கும் பேக் பண்றதுக்கு எங்ககிட்ட மிஷினரிக்கு. Okay, bye.